Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது ரோஸ் செடி மெயின்டெனன்ஸ், சம்மர்லேயும் சரி வின்டர்லேயும் சரி, நம்ம ரோஸ் செடி எந்த டைமில் வாங்கணும், அதை எப்படி பார்த்து வாங்கணும், ப்ளஸ் ரோஸ் செடிக்கு வர டிசீஸ் என்னென்ன. அதாவது நம்ம வாங்கி வச்சுட்டா மட்டும் எல்லா ரோஸ் செடியுமே நல்லா க்ரோத் வந்து பூ பூத்துறாது. அதுக்கு வர்ற டிசீஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் சரி பண்ணுறதை வச்சு நம்ம பார்க்க முடியும். அதாவது என்ன, அது எப்படி சரி பண்ணணுன்றது அந்த டிசீஸை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு ரெண்டு டிசீஸை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சம்மர் டைமில் ரோஜா செடி வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் வந்து சம்மர் டைமில் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ஆல்ரெடி நல்லா வந்து ஏற்கனவே ஒரு ஒன் இயர் டூ இயர் வச்சுருக்கிற செடியே பார்த்தீங்கன்னா சம்மர் டைமில் கொஞ்சம் கஷ்டப்படும். அதாவது அந்த அடிக்கிற வெயிலுக்கு தாங்காமல் இலையெல்லாம் காஞ்சி அதிலே நிறைய டிசீஸ் வர ஆரம்பிக்கும். புதுசாக வைக்கிறீங்கன்னு பார்த்து அது புது வேர் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் சம்மர் டைமில், அதாவது ஏப்ரல் மே இந்த ரெண்டு மாதத்தில் ரோஸ் செடி வாங்குறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கங்க. ஜூன் ஜூலையில் அதுலேருந்து வாங்கி வச்சுக்கலாம், ஓகேங்களா. அதனால் மேக்ஸிமம் சம்மர் டைமில் ரோஸ் செடி புதுசாக வாங்குறவங்க மட்டும் வாங்காதீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறது. ப்ளஸ் அதை என்ன சொல்ல போனீங்கன்னா அதை காப்பாற்றுறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதாவது நம்ம நார்மலாக வச்சு நல்லா க்ரோத்தில் இருக்கிற செடியை வந்து வெயில் டைமில் காப்பாற்றுறது நிறையா டிசீஸ் வர்றதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். புதுசாக வைக்கிறீங்கன்னு பார்த்து அது சொல்லவே தேவையில்லை. அதனால் சம்மர் டைமில் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கங்க. அது இல்லாமல் ப்ளஸ் எப்படி ரோஸ் செடி பார்த்து வாங்கணுன்றது வந்து ஒரு டீட்டெயிலான ஒரு வீடியோ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து கார்டனில் போய்ட்டு ஒரு செடி வாங்குறோன்னா அது வாங்கிட்டு வந்து எப் அது எப்படி நடுறோம், ப்ளஸ் வந்து அதுக்கு எவ்வளோ கேர் எடுத்து மெயின்டெனன்ஸ் கொடுத்து அதை பார்த்துக்கிறோன்றதை பொறுத்து தான் அந்த செடியோட க்ரோத் இருக்கும், சரிங்களா. நார்மலாக நட்டுட்டா மட்டும் அந்த செடி வளர்ந்துடாது. அதேமாரி நல்லா நான் மட்டும் உரம் கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் அந்த செடி சீக்கிரமாக செத்துரும். அது எத்தனை டைமுக்கு ஒரு நாள், அதாவது எத்தனை நாளுக்கு ஒரு டைம் அந்த உரம் கொடுக்கணும், அது என்ன மாதிரி உரம் கொடுக்கணும், ப்ளஸ் அது எப்படி எப்படிலாம் லிக்விடாக கொடுக்கலாமா இல்லை பவுட்ரு ஃபார்மெட்டில் கொடுக்கலாமா, அதை இலைங்கள் வழியாக ஸ்ப்ரே பண்ணலாமா, அப்படி இல்லைன்னா வேருக்கு டைரெக்டாக ஊற்றலாமா அப்படின்றத பற்றி எல்லாத்தையும் பற்றியும் டீட்டெயிலாக ஒரு ஒரு வீடியோ போடுவோம். இந்த சம்மரில் இந்த மாதிரி துளிரை பார்க்குறதே கஷ்டமாக இருக்கும், சரிங்களா. நீங்கள் என்ன தான் மெயின்டெனன்ஸ் பண்ணாலுமே. அப்புறம் இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா, நீங்கள் டேரெக்டாக செடி வாங்கி ஒன்று கிரவுண்டில் வைக்கலாம். மற்றபடி இந்த க்ரோ பேகு அந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் இந்த சம்மர் டைமில் வச்சிங்கன்னா இன்னொரு பிரச்சனை என்ன வரும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எவ்வளோ தான் தண்ணி ஊற்றி மெயின்டெனன்ஸ் பண்ணாலுமே அடிக்கிற வெயில் வந்து அந்த டப்பாவில் பட பார்த்து சூடாகி அந்த மணலோட அடியில் இருந்து சூடாச்சுன்னா நீங்கள் என்ன தான் ஈரம் கொடுத்துருந்தாலுமே அந்த ஈரமும் சூடாகும். அந்த ஈரமானாலுமே சூடாச்சுன்னா அந்த வேர் அஃபெக்ட் ஆச்சுன்னா செடி காயறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்தாலும் அந்த மண்ணால் ஆன அந்த பாட்டு ப்ளஸ் ஜாடி அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா செடியோட க்ரோத் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நீங்கள் கிரவுண்ட் லெவலில் வச்சாலும் செடி நல்லாயிருக்கும். மற்றபடி சம்மர் டைமில் இந்த க்ரோ பேகு அந்த மாதிரி அந்த பிளாஸ்டிக் டப்பாவில் வைக்கிறது, இது என்ன ரீசன்னா அந்த டேரெக்டாக வந்து அந்த டப்பாவிலையோ அந்த க்ரோ பேக்லேயோ சூரிய ஒளி டேரெக்டாக படுறதுனால அது ஹீட்டை அப்சர்வ் ஆகி நீங்கள் என்ன தான் தண்ணி ஊற்றி உள்ளே ஈரம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருந்தாலுமே அதுவுமே ஒரு அளவுக்கு மேலே சூடாக ஆரம்பிச்சிடும். சூடாச்சுன்னா அந்த செடியோட வேரில் போய் அஃபெக்ட் ஆகி செடி காயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் ரொம்ப சொத சொதன்னு ஒரு நிழலான இடத்துல வச்சு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி புழுக்கள் வர ஆரம்பிக்கும். அது எல்லா செடியிலையும் வராது. இந்த கடலை புண்ணாக்கு அந்த மாதிரி ஒரு சில உரங்கள் கொடுக்க பார்த்து மட்டும், அதாவது அந்த புழுக்களுக்கு பிடிச்ச மாதிரியான உரங்கள் கொடுக்க பார்த்து அந்த புழுக்கள் ஆட்டோமேட்டிக்காக மண்ணுலேருந்தே வர ஆரம்பிக்கும். இது வந்துச்சுனாலுமே உங்களுக்கு வேரில் பிரச்சனை கொடுத்து செடி சாக நிலைமைக்கு போயிடும். இதுக்குமே ஆல்ரெடி டீட்டெயிலாக ஒரு வீடியோ அந்த கத்தாழை எப்படி கொடுக்குறதுன்னு போட்டிருக்குது. அடுத்தடுத்த வீடியோ இதை எப்படி வராமல் பார்த்துக்கிறது, ப்ளஸ் அந்த மாதிரி உரம் கொடுத்தா அது கூட எந்த மாதிரி உரம் கொடுத்தா அந்த மாதிரி பூச்சி வராத நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகேங்களா? நம்ம வந்து புழுன்றது மண்புழு இருக்கலாம். இந்த மாதிரி புழுலாம் இருந்துச்சுன்னா செடிக்கு பிரச்சனை தான். ஓகேங்களா? அதனால் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த செடியை ரீபாட் பண்ணுறது நல்லது. அதாவது அந்த ஃபுல் மண்ணையுமே எடுத்துகிட்டு புதுசாக அதுக்கான மண் சாயிலை ப்ரிப்பரேஷன் பண்ணி ரீபாட் பண்ணிவிட்டு அந்த புழு எல்லாம் எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். நீங்கள் நிழலில் வச்சுருந்தாலுமே அந்த புழுக்கள் வர்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அது வளர்றது. அதாவது வெயில் ஓரளவுக்கு வெயில் படுற மாதிரின்னா அந்த புழுக்கள் வர்றது கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கும். அதாவது வராது அந்த அளவுக்கு. நான் ஃபுல்லாகவே ஒரு செடியில் மட்டும் வந்த புழு இது. அதாவது மோஸ்ட்லி நிழலில் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போதைக்கு நம்ம மாற்றியாச்சு, எல்லாமே வெயிலில் மாற்றியாச்சு. ஏன்னா ஃபுல்லாக நம்ம நிழல்லே வச்சுருந்தாலும் டேரெக்டாக சூரிய ஒளி கொஞ்சம் கூட படாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு செடியோட க்ரோத் சுத்தமாக இருக்காது.
அது இங்கே மட்டும் தான் இருக்கிறான்.
அதாவது ஒரு நாளைக்கு ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் ஆச்சு வெயில் படுற மாதிரி அப்படி வச்சுருந்தா செடியோட க்ரோத் நல்லாயிருக்கும். அதே போல் இந்த மாதிரி மொக்குல, அதாவது அந்த ஹோல்ஸ் போட்டுன்னு பூச்சி போகிறது, ப்ளஸ் வந்து இலையில ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கிறது, இது எல்லாமே பூச்சியால் போய் ஆகிறது தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்குமே நம்ம அந்த கத்தாழையை வந்து ஸ்ப்ரே பண்ணி, அதாவது லிக்விடாக்கி ஸ்ப்ரேயரில் அழைக்காத மாதிரி வடிகட்டி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். அதை பற்றி இன்னும் அது கூட எது எதுலாம் அடிஷ்னலாக கலக்கணுன்றதை பார்ப்போம். நீங்கள் மோஸ்ட்லி கத்தாழை மட்டுமே கொடுத்தா இதுக்கு போதும். அது ஆரம்ப ஸ்டேஜில் இருந்தால் அது க்யூர் ஆகிடும். மற்றபடி நீங்கள் இதை செடியை கேர் பண்ணுறது இன்னும் ஏகப்பட்ட டிசீஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து மெயினாக, அதாவது இது கண்ணுக்கு தெரியுறது. இது இல்லாமல் வெரி வெரி டேஞ்சரஸான ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா வேர் பூச்சி. அதை நீங்கள் பார்க்கவே முடியாது.
அது செடியோட சாகிற நிலைமைக்கு, நீங்கள் செடியை காப்பாற்றாத நிலைமைக்கு போயிடும். நீங்கள் என்ன தான் எந்த முட்டை ஓடு கொடுத்தாலும் சரி, இல்லை கத்தாழை கொடுத்தாலும் சரி, அது வந்து ஆரம்ப ஸ்டேஜில்னா கொஞ்சம் க்யூர் பண்ணலாம் நீங்கள். அதனால தான் தினமுமே செடியை வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும். அதே மாதிரி சம்மர் டைமில் செடிக்கு வந்து தண்ணி ஊற்றுற நேரமும் நம்ம எந்த டைமில் ஊற்றுறோன்றதை பார்க்கணும். நீங்கள் என்னதான் தண்ணியை கூலிங்காக கொடுத்தாலும் அது மணல் வந்து சூடாக இருக்கும். அந்த மண் சூடாக இருக்கப்போ தான் அந்த தண்ணியுமே சூடாக தான் உள்ளே இருக்கும். அதுலேயுமே செடி நீங்கள் அந்த மாதிரிலாம் ஊற்றினீங்கன்னா ரெண்டே நாளில் செடி சுத்தமாக காஞ்சிரும். சம்மர் டைமில் நீங்கள் செடி புதுசாக வாங்கி வைக்கிறேன்னு பார்த்து கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு வந்து அந்த அடிக்கிற வெயிலுக்கு அந்த தலை சுருக்கமாக தான் காமிக்கும். அது ஏன்னா நீங்கள் நார்மலாக நல்லா இருக்கிற செடியே உங்களுக்கு வந்து துளிர் வந்துச்சுன்னா அடிக்கிற வெயிலுக்கு வந்து அப்படியே தலை தான் சுருங்கி போய் அதான் மார்னிங் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதனால் புதுசாக வாங்கி வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை இருக்கும். அதாவது சம்மர் டைம்ன்றதுனால. ப்ளஸ் அதுக்கான உரத்தையும் நாம் தண்ணி எந்த டைமில் கொடுக்குறோன்றதை பொறுத்து அதோட க்ரோத் நார்மலாகவே வந்துடும். ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் அதோட புது தளிர் எடுத்து க்ரோத் நார்மலாகவே வந்துடும். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த மாதிரி புதுசாக வாங்கி வைக்கிறீங்கன்னா அதான் இது ஒரு ரெண்டு விஷயம். அதாவது அந்த மண்ணால் யூஸ் பண்ண பாட்டு, அந்த ஜாடி அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த செடிங்களை வந்து ஈஸியாக மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. ஏன்னா என்ன ரீசன்னே தெரியாது. நம்ம வந்து கரெக்டாக க்ரோ பேக்கில் எல்லாமே சாயிலாம் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்போம், கரெக்டான அளவுக்கு உரமும் கொடுப்போம். ஆனாலுமே செடி காயும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரீசனாக இருக்குது. நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும். நீங்கள் ஒரு பன்னெண்டு இல்லை ஒரு மணி போல் அந்த க்ரோ பேக்கையோ இல்லை அந்த மாதிரி பிளாஸ்டிக் ட்ரம்மில் வச்சுருந்தீங்கன்னா அதையும் போய் தொட்டு பார்த்தீங்கன்னா அதோட ஹீட்டே அதிகமாக இருக்கும். அதே இதுக்கு நீங்கள் மண்ணை தொட்டு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு அதோட ஹீட்டு தெரியும். அப்படி நீங்கள் அதே இதுக்கு என்ன பண்ணுவீங்க, தண்ணி ஊற்றி விட்டுச்சு அது ஈரமாக இருந்துச்சுனாலும் பிரச்சனை, அது ஹீட்டுக்கு அப்படியே வேருக்கு அப்சர்வ் ஆக பார்த்து வேர் காய ஆரம்பிச்சிடும். அதனால் இதை மைண்டில் வச்சுக்கிங்க. வச்சுக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் அந்த பாட் மாதிரி கிடச்சுன்னா அதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா டைமுமே அது கரெக்டாக இருக்கும். அதாவது முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அந்த சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா அதாவது செடிங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த வெயிலை தாங்குற மாதிரி இந்த கத்தாழை கொடுக்கறது, அப்புறம் ரைஸ் வாட்ரு, அப்புறம் வெந்தயம், இந்த மாதிரி கொடுக்கறத நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா செடியோட க்ரோத்துமே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அடுத்து என்ன டாப்பிக்கில் வீடியோ பார்க்கலாம்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.